<laughs> இன்னைக்கு ஒரு வேட்டை தான் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் அவிச்ச முட்டை. ஓ, நெக்ஸ்ட் பெஞ்சு பை. Next soup. Next மீன். நெக்ஸ்ட் தந்தூரி. ஞம், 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 ஞம். தண்ணி குடிப்போம். ஞம், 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 ஞம். ஞம், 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 ஞம். 10 minutes later. எட்டி நெடுவாளி, இங்க வாம்டி வேகமா. எனக்கு பேதி எடுக்குது.
ஏய், என்ன கிழவி, எப்ப பார்த்தாலும் பேதி எடுக்குது, பேதி எடுக்குது, பேதி எடுக்குது உனக்கு. என்னதை தின்னு தொலைஞ்ச? அப்படி அண்டா அண்டாவா தின்றுப்பிய.
முட்டி, எனக்கு பேதி எடுக்குது முட்டி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ முட்டி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழடு ஏதாச்சும் தின்னுட்டு தின்னுட்டு கிடக்குறா, பேதி எடுக்குது பேதி எடுக்குதுன்னு. நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வாரேன். நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ்.